அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மது நுஸல்லி அலா ரசூல் கரீம். கண்ணியமிக்க வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய செய்தியும் அதற்கு தீர்வாக அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு காட்டி தந்த அழகிய வழிமுறையை பற்றி அறிந்து கொள்வோம். இன்றைக்கு தினசரி பத்திரிகையில் ஒரு செய்தி வந்திருக்குது. தமிழ் இந்து பத்திரிகையில் ஃப்ரண்ட் பேஜ்லேயே வந்திருக்குது. ஒரு தலைமை காவல் அதிகாரி அவர் ஒரு பெண் நண்பரோடு சேர்ந்து அரசு இருக்கின்ற நெல்லையில் புறம்போக்கு இடங்களை உங்களுக்கு பட்டா போட்டு தரேன்னு சொல்லி சில லட்சங்களை சில மக்கள்கிட்டேருந்து வாங்கிக்கிறாங்க. அது ஒரு மோசடி. வேக்கண்டாக இருக்க நிலங்களை உங்களுக்கு நான் பட்டா போட்டு தரேன், நீங்கள் பணம் கொடுத்தா தருவேன்னு சொல்லி ஒரு பெண் நண்பர் மூலம் ஒரு காவல்துறை அதிகாரி அதை செய்கிறார். இந்த வேலியை பயிரை மேயின்னு சொல்கிறோமா இல்லையா, இதெல்லாம் எடுத்துக்காட்டு.
நிற்க எடுத்துருங்க.
அவருக்கு வருமானத்தில் எதுவும் குறைவாக இருக்குமா? ஏன் அந்த மாதிரிலாம் மக்கள் செல்கின்றார்கள் என்பதை படைச்ச ரப்பு வந்து நம்ம குரானை பார்க்கின்ற போது மனிதர்களுடைய தன்மை இப்படி இருக்குது, இவர்களிருந்து மக்கள் எப்படி பாதுகாப்பாக இருப்பது? அப்போ அறிவுரைகள் மூலம் செய்யலாம், சில சட்டங்கள் மூலம் தடுக்கலாம். ஆனால் சட்டங்கள் மூலம் எவ்வளோ தடுத்தாலும் மனிதர்கள் என்ன செய்வாங்க, வேலி தாண்டிய வெள்ளாடுன்னு சொல்கிற மாதிரி பொருளாதாரத்தின் மேல் கொண்ட பேராசையின் காரணமாக என்ன செஞ்சிடறாங்க, வரமீறி போயிடுறாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். குரான்ல அல்லாஹ் சொல்கிறான், ஒமா கான லி நபியின் அன் யஹுல், நபிக்கு மோசடி ஆகாது, எந்த நபிக்கும் மோசடி ஆகாது. அதே மாதிரி மற்ற சில இடங்கள் அல்லாஹ் சொல்லுவான், இந்த நபிக்கும் இந்த நபியோட நம் நபிக்கு நாம மோசடி பண்ணிடக்கூடாது, நபிக்கு மோசடி செய்யக்கூடாது, நபிக்கும் நாம மோசடி செய்யக்கூடாது. நபிக்கு மோசடின்னா மார்க்கத்தில் மோசடி செய்யக்கூடாது. இன்றைக்கு மோசடி மனித மக்கள்ல வந்து பல ரூபத்தில் வருது. கிராமங்கள்ல நடக்குது மோசடி, நகரங்கள்ல நடக்குது மோசடி. படிக்காத பாமரன் மற்றவங்களை மோசடி பண்ணிடுறாங்க, நல்லா படித்தவங்க மோசடி பண்ணிடுறாங்க. அப்போ அந்த மோசடி பல ரூபத்தில் இருக்குது. நாம் அதிலிருந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். இல்லை என்றால், ஏனென்று சொன்னால், ஒரு முஸ்லீம் பொறுத்தவரைக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, ஒரு முறை தான் கொட்டு போடணும். ஒரு புட்டில் ஒரு புட்டில் ஒரு முறை தான் கட் கையை வச்சானா பாம்பு கொட்டிச்சோ இல்லை ஏதோ விஷச்சந்து கொட்டிச்சோ அடுத்து ரெண்டாம் மட்டும் அந்த புட்டின் பக்கம் கரத்தை கொண்டு போகக்கூடாது என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. இன்றைக்கு எப்படிலாம் மோசடி வந்து நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. சமீபத்தில் நாசிரியத்தில் ஒரு நான் நம்மளோட தொழில் மருந்து விற்கிற பிரதிநிதி தானே உட்கார்ந்துருக்கிறேன். ஒரு வயதான ஒரு தம்பதிகள் பாவம் ஆஸ்பத்திரியில் டாக்டரை பார்க்க வந்துருக்கிறாங்க, கொஞ்சம் வசதி இருக்குது அவங்களுக்கு. அப்போ அந்த பெண்மணி பக்கத்தில் இருக்கிற பெண்மணி பேசுகிறாங்க, இப்படி ஊருக்கு கிராமத்தில் வந்தாங்க, ஒரு வேனை கொண்டு வந்தாங்க, வந்துட்டு சோப்புக்குள்ள மூலப்பொருள்லாம் தந்தாங்க. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஏதோ சில ஆயிரங்கள், ரெண்டாயிரம் மூவாயிரமோ, இந்த மூலப்பொருளை நீங்கள் சோப்பு தயாரித்து நீங்கள் எங்கேயும் விற்க வேண்டாம், நாங்கள் அடுத்த வாரம் வந்து உங்கள்கிட்ட வாங்கிக்கிறோம், ரெண்டாயிரத்துக்கு அது தர்றோம், மூவாயிரமோ நாலாயிரமோ உங்கள்கிட்ட வாங்கிக்கிறோன்னொன்னே இந்த தம்பதிகள் வந்து நெஞ்சுறாங்க. அந்த கிராமத்தில் முக்கியமான ஆளை பிடிச்சிடறான். அவன் பொருளை கொடுக்குறான். அதே மாதிரி அடுத்த வாரம் அதே மாதிரி சொன்ன டைமில் வர்றான், மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா கொடுத்து அந்த சாமானை வாங்கிடுறான். அதே மாதிரி அடுத்து உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு கேட்குறாங்க. அந்த தம்பதிகள் வந்து ரெண்டாயிரம் போட்டு நாலாயிரம் வந்துருச்சா இல்லையா, ஐயாயிரம் தாங்கன்றாங்க. அதே மாதிரி ஐயாயிரம் கொடுக்குறான். அப்போ அதே மாதிரி அடுத்த வாரம் வர்றான், வந்து கூட ரூபாயை கொடுத்து வாங்கிடுறான். அடுத்து வர ஒரு ஒரு ஆசையை போடுறான், நீங்கள் மட்டும் செய்றீங்களே, உங்கள் பக்கத்தில் தெரிஞ்சவங்களாம் சொல்லுங்கும் போது இவங்க என்ன செய்கிறாங்க, கிராமங்களில் ஃபுல்லாக சொல்லி எல்லா மக்களும் என்ன செய்கிறான், அடுத்த வாரம் இந்த ஆள் வரணும்னு எதிர்பார்க்குறான். அதே மாதிரி வந்து இறங்குறான். அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, நிறைய ஸ்டாக் வச்சுருந்தான். எல்லாத்துக்கும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் கொடுத்து அந்த தம்பதிகள் பத்தாயிரம் சாமான் வாங்கினாங்க. அப்போ அந்த கிராமத்திலே சற்றேறக்குறைய ஒரு ஒரு லட்ச ரூபா லட்சம் திரட்டிட்டான். பொருளை கொடுத்துட்டு போனான். அதுக்கு அடுத்த வாரம் மக்கள் சோப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க, வரவே இல்லை. ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்து அங்கே நினைச்சிட்டான், ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா தூக்கிட்டு போயிட்டான். பாமர மக்கள் ரொம்ப வருத்தமாக சொல்லுது, இப்படி செய்வான்னு எதிர்பார்க்கல. ஆனால் இது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த தம்பதிகளை வந்து ஒரு மன நெருக்கடிக்கு உள்ளாயிருச்சு. இவங்க தான் நிறைய பேர் கேரளா விட்டுருக்குறாங்க, நீங்கள் இப்படி வேனில் நாங்கள் பணம் வாங்கியிருக்கோம் கிடச்சின்னு சொன்னாங்களா இல்லையா? இவர் அதை பார்க்கல. அப்போ அங்கே வேலையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி மோசடியில் இறங்குறாங்க, வேலை இல்லாத கிராமத்து மக்களும் இந்த மோசடியில் சிக்கிக்கொள்கிறான். இதோட ஒரு ரெண்டு நாள் நேற்று முந்தா நேரத்தில் பரபரப்பான செய்தி. அதாவது வந்து படிக்காதவங்களை விட படித்த கிரிமினல் வந்து பயங்கரமாக இருப்பான். அவன் கோடியில் தான் மோசடி பண்ணி புரளுவான். மக்கள் அதில் விழுந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. கேட்க நகைச்சுவையாக இருக்கும், ஆனால் படித்தவங்க அதில் விழுந்துருக்கிறாங்க. டைம் மிஷின் சொல்லி ஒரு இயந்திரத்தை வச்சுக்கிட்டு உத்தரப்பிரதேசத்தில் கான்பூரில் ஒரு கிராமத்தில் ஒரு கணவனும் மனைவியும் மோசடியெலாம் வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்லை, முப்பத்தஞ்சு கோடி அவன் சொன்ன அக்கௌண்ட்டில். அவன் இது பல கோடி தாண்டி இருக்குங்கிறான். ரெக்கார்டிங்கில் அபிஷியலாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ண சில பேர் வெக்கப்பட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இருப்பானா இல்லையா? முப்பத்தஞ்சு கோடி அபிஷியல் தான் கம்ப்ளைண்ட். என்னன்னு கேட்டிங்கன்னா அறுபது வயசு தம்பதிகளாக பார்த்து சொல்லிட்டு நோட்டீஸ் அடிச்சு கொடுத்துருக்குறான் விளம்பரம், உங்களுக்கு இருபத்தஞ்சு வயசு ஆயிருக்கு, நாங்கள் டைம் மிஷின் கண்டுபிடிச்சிக்கிறோம், இஸ்ரேலேருந்து அந்த மிஷின் நாங்கள் திறக்க வச்சுருக்கிறோம், இந்த மிஷின் வந்து ஆக்சிஜன் தெரப்பி சயின்ஸ் சொல்லிக்கிட்டான். இந்த ஆக்சிஜன் தெரப்பி மூலம் என்ன செய்ய போகிறோம் கேட்டிங்கன்னா அறுபது வயசாலாம் இருபத்தஞ்சு வயசு ஆயிடுவாங்க. எத்தனை சிட்டிங் உட்காரணும்? ஆறாயிரம் ரூபா தான். ஆறாயிரத்துலேருந்து, அதாவது நபர் பார்த்து வாங்கியிருக்கான், ஆறாயிரத்துலேருந்து மூணு வருஷம் வரைக்கும் வாங்கியிருக்கான். பத்து சிட்டிங் குறைஞ்ச பக்கம் வரணும், தொண்ணூறாயிரம் மட்டும் செலவு வாங்கியிருக்கிறாங்க. இதில் பல தம்பதிகள் உளுந்துருக்கிறாங்க. இதில் ஒரு சலுகை ஒன்று அறிவிச்சிட்டான். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ பத்து சிட்டிங் உட்காரணுங்களா, முதல்ல ஆறாயிரம் கொடுத்து ஒரு சிட்டிங் வந்துடுவீங்க, உட்காந்துருவீங்க, உங்களுக்கு தெரப்பி கொடுப்பாங்க, அந்த டைம் மிஷின் உங்களை போட்டு ஆக்சிஜன்லாம் கொடுப்பான். அடுத்து என்னென்னா, நீங்கள் யாராவது புது நபரை கொண்டு வந்தால் அடுத்த சிட்டிங்கு பணம் கொடுக்க வேண்டாம்.
நீங்கள் யாராவது ஒரு, அதாவது இந்த, இந்த ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு நடக்க போதா இல்லையா? இப்போ அறுபது வயசு ஆகலாம், இருபத்தஞ்சி வயசு ஆயிடுவீங்க, இளமை திரும்பிடுவீங்க. ஏன்னா காற்று ஃபுல்லாக வந்து தொழிற்சாலையாக இருக்குது, உங்களுக்கு அசுத்தமான காற்று, அதனால தான் நீங்கள் டக்குன்னு வயசாகிட்டீங்க. இப்போ நாம தர ஆக்சிஜன் மூலம் நீங்கள் இளமை ஆயிடுவீங்க. உங்களுக்கு எல்லாமே இளமை வந்தான்னா அப்போ நீங்கள் இன்னும் பல ஆண்டுகள் வாழலாம். அப்போ உயிர் மேலே ஆசை எல்லாருக்கும் இருக்குமா இல்லையா? அப்போ அறுபது வயசு தம்பதிகளாக என்ன செஞ்சிட்டாங்க, இதில் சேர்ந்தவங்க பல பேரை சேர்த்து விட்டவங்க. என்ன சேர்த்து விடுறதுக்கு இந்த ஒரு டெக்னிக் செஞ்சுட்டான். நீங்கள் ஒரு நபரை ஒரு தம்பதி கொண்டு வந்தால் அடுத்த சிட்டிங் ரூபா ஆறாயிரம் தரவாண்டான். அவன் என்ன செஞ்சான், எல்லாம் போட்டு கடைசியில் பத்து சிட்டிங் உட்கார்ந்தவனுக்கு ஒரு இளமையும் வரல, ஒன்றும் வரல. கடைசியில் பிடிச்சா அவன் ரெண்டு பேரும் எஸ்கேப். அந்த தம்பதிகள், படித்த தம்பதிகள், இந்த டைம் மிஷின் சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களே இல்லையா, ரெண்டு பேருக்கு என்ன அவன் ரெக்கார்டிங்கெல்லாம் முப்பத்தஞ்சு கோடி. இப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கிறான், இவங்க வெளிநாட்டுக்கு தப்பி போகக்கூடாதுன்னு சொல்லி எல்லா ஏர்போர்ட்டுக்கும் தகவல் கொடுத்தாங்க. இது ஒரு புறம் நடக்குது. அப்போ வந்து மோசடியை பொறுத்த வரைக்கும் மோசடி என்பது பல வகைப்பட்டாலும் நாம் அறிந்த வரைக்கும் பெரும்பாலும் பொருளாதார மோசடி, நம்பிக்கை மோசடி, இடப்பிரச்சனைகள் மோசடி. இஸ்லாம் இதை எப்படி தடுக்குது, அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி வழிகாட்டிருக்கிறாங்க, அதை பார்க்கலாம். பொதுவாக வந்து பொருளாதார மோசடி யாருன்னா, ஒருவருடைய பொருளாதாரத்தை தவறான வழியில் நம்ம பக்கம் திருப்புவது. பொருளை கொடுத்தும் செய்யலாம், பொருள் இல்லாமையும் செய்யலாம். இப்போ ரசூல்லா வந்து ஒருத்தர் அப்படியே போகிறாங்க, வார்கோதுமை குவிக்கப்பட்டிருக்கு வியாபார தளத்தில். இப்போ கையை உள்ளே விடுறாங்க, உள்ளே ஈரமாக இருக்குது. அவர்கிட்ட என்னன்னு கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர், அந்த எல்லாம் அந்த காலத்தில் உண்மையாக இருந்தாங்கல்ல, தூதரே மழை பெய்து விட்டது, மழை பெஞ்சிருச்சு, அதனால உள்ளுக்குள்ளே ஈர கோதுமை வச்சு வெளியே காஞ்ச கோதுமை விட்டு வெளியே ஈர கோதுமை யாரும் வாங்க மாட்டாங்க, அதனால வெளியே உலர்ந்த கோதுமை வச்சிருக்கேன். அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, அவருக்கு அறிவுரை சொல்கிறாங்க, நீங்கள் ஈரத்தில் இருக்க கோதுமை சொல்லி விற்கலாமே, நஷ்டமடையக்கூடாது. அப்போ ரசூல்லா அந்த மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. இன்னும் சொல்ல போனால் மோசடிக்கு அந்த மக்களை வந்து எப்படி பண்படுத்தினாங்க கேட்டிங்கன்னா, மறுமை சொல்லி தான் பயன்படுத்தினாங்க. அந்த மக்களுக்கு வந்து என்ன சொன்னாங்க, மறுமையில் மோசடிக்கென்று ஒரு தண்டனைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கொடி நட்டப்படும். மறுமையில் வந்து ஒரு கொடியை ஒன்று நட்டிடுவாங்க. அவன் யார் மோசடி பண்ணானோ மறுமையில் அவன் பக்கத்தில் ஒரு கொடி நட்டப்பட்டிருக்கும். அவனுடைய மோசடிக்கு தகுந்தால அந்த கொடியின் உயரம் இருக்கும். இது எப்படி சாத்தியமாகுது? இப்போ சமீபத்திலே நாம் ஒரு தடவை போனோம். இப்போ பேங்க் முன்னாடி நிறைய படத்தை வச்சுப்போம், பார்த்துருக்கலாம். இந்த இந்த நபர் நிறைய வச்சுருந்தான். இப்போ தான் அந்த சில பேர் அதை தற்கொலை பண்ணுறான்னு சொல்லி அதை கொஞ்சம் எடுக்க சொல்லியிருக்கான். ஆனால் பட் சில பேங்கில் வச்சிருக்கிறான், இந்த நபர் இவ்வளோ கடன் வாங்கி மோசடி பண்ணான்னு சொல்லி படத்தை ஓட்டிடுவான். அப்போ இந்த உலகத்திலே வந்து ஒரு இழிவு இருக்கா இல்லையா?
உனக்கு என்ன பொ-, பொருள்? அதாவது வந்து பெரும்பாலும் மோசடி செய்கிறவங்க வயிற்று பசிக்காக, வயிற்று பசிக்காக மோசடி செய்யறதில்லை. ஏன்னா வயிற்று பசிக்கு மோசடி செஞ்சால் கூட அல்லாஹ் நான்னா மன்னிப்பு இருக்கின்றது. வயிற்றுக்கு இல்லை, வேலை மூணு வேளை உணவு இல்லை, உணவு இல்லாமல் இருக்கிற அப்படிலாம் இந்த நாட்டில் இன்றைக்கி யாருமே இல்லை. ஏன்னா அரசாங்கம் வந்து இருபது கிலோ இலவசமாக அரிசியே கொடுக்குறான் சாவக்கூடாதுன்னு சொல்லி. இன்னும் சொல்ல போனால் பண பெண்களுக்கு நூறு நாள் வேலை திட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறான். வேலை இல்லாத மக்களை வேலை செஞ்சுக்கிட்டு ஒரு நூறு நாள் குறைந்தபட்சம் அதில் உள்ள வருமானத்தை வாங்கிக்கலாம். இப்போ தமிழ்நாடு அரசு இலவசமாக ஆயிரம் ரூபாய் கொடுக்குறான். பணத்துக்காக. அப்போ பணம் பிரச்சனை இல்லை, பேராசை இணைஞ்சிறான். சைத்தான் வந்து மக்களை வலையில் வீழ்த்தி மோசடி செய்ய வச்சிடறான். மோசடி என்னன்னு கேட்டீங்கன்னா மறுமையில் வந்து நம்மை சொர்க்கத்திற்கு கொண்டு போவதற்கு மிகப்பெரிய தடையாக இருக்கும். என்னென்னு சொன்னால் அல்லாஹ்வோட தூதர் கேட்டாங்களே, முஃப்லிஸ்னா யாருன்னு கேட்பாங்கல்ல. அப்போ அந்த சாஹிபெல்லாம் சொன்னாங்க, சொத்துக்கெல்லாம் இழந்தவன் அவன் தான் முஃப்லிஸ். அப்படி இல்லைப்பா, ஒருத்தனை புறம் பேசியிருப்பான், ஒருத்தனை நம்பிக்கை மோசடி திட்டியிருப்பான், அடிச்சிருப்பான். அப்போ அவனோட நன்மைகளெல்லாம் தொழுகையாளியாக வந்திருப்பான், பல நன்மைகளை சேர்த்து கொண்டு வந்திருப்பான். அவனுடைய நன்மைகளை எடுத்து இவனால் பாதிப்படைந்த மக்கள் கொடுக்கப்படும். கடைசியில் என்னன்னு கேட்டிங்கன்னா அவனுடைய தீமை இவனுக்கு கொடுக்கப்பட்டு இவன் நரகத்துக்கு போவான். அப்போ மோசடிக்கு வந்து நாம எந்த அளவுக்கு, நாம ஒரு முஸ்லீமாவுடைய நாம என்ன முடிவெடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, நாம பிறரையும் மோசடிக்கு உள்ளாக்கக்கூடாது, நாமளும் மோசடிக்கு ஆட்பட்டுறக்கூடாது. அந்த மோசடிக்கு மனிதன் எப்படி ஆளாவான்னு கேட்டீங்கன்னா பேராசை தான். அந்த பேராசையை நாம தடுத்து கொண்டு விட்டால், ஏன்னா பேராசை தான் பெருந்துன்பத்துக்கு துயரத்துக்கு எல்லாத்துக்குமே காரணம். எப்படி வருங்கிறத நம்ம யோசனை பண்ணாமலே நம்மளை மோசடி கொண்டு தள்ளிவிடும். அதாவது வந்து இன்றைக்கு ஒரு ஆங்கில பத்திரிகையில ஒரு ஃபுல் பேஜே கட்டு எழுதியிருக்கிறான். இந்த வேலை வாய்ப்பு தேடுற இளைஞர்களை எப்படிலாம் குறி வைக்கிறான், பாவமா இருக்கு ஒவ்வொருத்தன் கதையும். ஆ, கேரளாவில் ஆட்டோ ஓட்டுறான் ஒரு சகோதரன். அவன் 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 குடும்பத்துக்கு போதும் இருந்தாலும் என்ன செய்யறான், அவன் சுற்றி இருக்கிறவங்களாம் வெளிநாட்டில் போய் நல்லா சம்பாத்தியம் பண்ணுறாங்கிற ஆசையின் அடிப்படையில் அந்த ஆசைக்கு உட்பட்டு என்ன செய்யறான், அவனுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி அவன் டக்குன்னு ஃபேஸ்புக்கில் ஒரு விளம்பரத்தை பார்க்குறான். நீங்கள் உடனே வாங்க வெளிநாட்டுக்கு வேலைக்கு செய்யலாம், நாற்பதாயிரம் மட்டும் போதுங்கிறான். ஏன்னா மற்றவங்களாம் ஒரு லட்சம் கேட்குறீங்க, நாற்பதாயிரம் கேட்குறான்னு சொல்லி டக்குன்னு இவன் பணத்தை கட்டுதான், கூப்பிடுறான். அவனை போய் இன்டர்வியூ வச்சுட்டு அவன் என்ன தெரியுமா சொல்கிறான், இஸ்ரேலுக்கெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீ விசா கொடுக்குறான், ஒர்க்கர்ஸ்லாம் டக்குன்னு வாங்கன்னு கூப்பிட்டு போகிறாங்க இல்லையா, நீங்கள் இஸ்ரேலுக்கு உங்களை அனுப்பிடுவேன், ஜெருசலேத்துக்கு போகிற மாதிரி உங்களை வந்து அங்கே புனித பயணம்னு சொல்லி போவாங்களா இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு விசாலாம் எடுத்து தந்துடுவேன், நீங்கள் அங்கே போயிட்டு நெஞ்சிடணும், அந்த கூட்டத்தோட கூட்டமாக நீ காணா போய் இஸ்ரேல் நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு, வேலை பார்த்துக்கங்கிறான். இவன் ஆட்டோ ஓட்டின சகோதரன் மறுக்கிறான், இல்லைங்க எனக்கு அப்படி முடியாது, போயிட்டு நான் அங்கே போய் அந்த நாட்டில் போய் பாச தெரியாத நாட்டில் நான் அப்படி ஒளிஞ்சு போயிட்டேன், நாளைக்கு மாட்டிக்கிட்டாங்க சிக்கலுக்கு போய் என் குடும்பம்லாம் அங்கே இருக்குது. அப்படியா சரி, நீங்கள் அந்த வேலைக்கு சரிங்களா, கனடாவில் வேலை இருக்குது போகிறீங்களான்னு கேட்குறான். சரி, இவன் பணத்தை நாற்பதாயிரம் கொடுத்தாச்சு, நம்ம இலக்கம் சேரல, அப்போ என்னன்னு கேட்கும்போது இன்னொரு மூன்று லட்ச ரூபா கொண்டு வாங்க, கனடாவுக்கு விசா அனுப்புறாங்க.
அப்போ கனடாக்கு விசா அனுப்புகிறான்னா எப்படி அனுப்புங்கும் போது மூணு லட்ச ரூபா பணம் வேணுங்கிறான். இவன் இந்த வெளிநாட்டு போகிற மோகத்தில் வந்து என்னத்தையா விற்று போகிற மாதிரி தான் இருப்பான். அந்த சம்பாத்தியத்தை உள்ளூர் எடுக்குங்கிற அந்த கருத்தில் இருக்காதா இல்லையா? அதே செஞ்சால் தன்னை மனைவிக்கு சொல்கிறான். கணவன் கேட்டால் அந்த மனைவி என்ன செய்கிறாங்க, நகைகளை கொடுக்குறாங்க. தாயிட்ட சொல்கிறான், இந்த வீடெல்லாம் கொடுத்துருச்சு. விற்று மூன்றரை லட்ச ரூபா மெட்ராஸில் கட்டிட்டு கனடாவில் போகும்போது என்ன இருக்கும்போது அப்போ அப்போ ஒரு ஒரு ஃப்ராடு பண்ணுறான். என்ன பண்ணுறான் அவன், உங்களுக்கு வந்து விஞ்ஞானி கேட்டகரியில் டிக்கெட் வாங்கி தந்துடுறேன் கனடாவில், அது உடனே கொடுத்துருவான். இந்த ஸ்டூடெண்ட் விசாலாம் அதில் கிடைக்கிற மாதிரி வந்து ஐசி, அதாவது வந்து மருத்துவத்தில் விஞ்ஞானத்து படிப்புக்கான விசா, அங்கே போய் நீங்கள் அந்த கான்ஃபரன்ஸில் அட்டன் பண்ணுற விசா வாங்கி தந்துடுவேன், நீ கனடா போயிட்டு கொஞ்ச நாள் நீ வேலை பார்த்துட்டேன்னா அங்கே இருந்துக்கலாம்னு சொல்லி சொல்கிறான். இவன் அதே மாதிரி விசா டிக்கெட்லாம் வந்துடுச்சு. இவன் எப்படியா கனடாக்கு டிக்கெட் கிடச்சிச்சில்ல போகலான்னு சொல்லி போகும்போது அங்கே இமிகிரண்ட்ஸ் ஆஃபீஸர் இருப்பாங்களா இல்லையா, அவன் பிடிச்சிக்கிட்டான். அவன் பிடிச்சிட்டு இங்கே என்ன கான்ஃபரன்ஸ் போகிறேன்னு கேட்கும்போது இந்த மாதிரி நான் கன கனடாவில் இந்த மருத்துவ ஆராய்ச்சி கழகத்தில் அந்த மீட்டிங் கான்ஃபரன்ஸில் அட்டன் பண்ண போகிறேன்னு சொல்லும்போது அவன் அங்கேருந்து பார்க்கும்போது அப்படி ஒரு கான்ஃபரன்ஸே இல்லைப்பான்னு சொல்லி இவனை திருப்பி அனுப்பிடுறான். திருப்பி மெட்ராஸில் வந்து ஊருக்கும் போக முடியாமல் அப்படி கிடக்கிறான். நீ பேட்டி கொடுக்குறான். பல மாதங்கள் ஆச்சு. இப்போ நான் அவன்கிட்ட பணத்தை கேட்டால் என்னை மிரட்டுறான். இப்படி பல விதமான மோசடிகள், வேலை வாய்ப்புகள். ஃபேஸ்புக்கை திறந்தா முகநூலோ இல்லை இதில் வந்து டக்குன்னு வந்து மக்கள் என்ன செய்யறாங்க, வேலை வாய்ப்பு. நம்ம ஊரில் ஒரு சகோதரர் மாட்டிக்கிட்டார். என்ன செஞ்சாங்க கேட்டிங்கன்னா வந்து கம்ப்யூட்டர் தெரிஞ்ச இளைஞர்களை பார்த்து குறி வைக்கிறது, இத்தனை லட்ச ரூபா சம்பளம்னு சொல்லி உடனே கூப்பிட்டு என்ன தெரியுமா செய்யறது, பக்கத்தில் தாய்லாந்து ஒரு நாடு இருக்குது, விசாலாம் டிக்கெட்லாம் உடனே வந்துடும், ஃபாரின் தானே. தாய்லாந்து, கம்போடியா எங்கே என்ன செய்யணும், பார்டரில் போய் வச்சுக்கிட்டு சைபர் கிரைம் சொல்லியிருக்குல்ல, அவங்களுக்கு வந்து சைபர் சேவ்னு சொல்கிறான். சைபர் கிரைம் பண்ணுறதுக்கு, அதாவது வந்து ஆன்லைன் மோசடி. அந்த நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு, அங்கே சில தமிழர்லாம் இருக்கிறாங்க, அவங்க இவங்களை ஹெல்ப் பண்ணி விட்டுருக்குறான். ஆனால் பெரும்பாலான இளைஞர்கள் அங்கே தான் இருக்கிறாங்க. பணத்தை கொடுத்து வர முடியாமல் அவங்களுக்கு டார்ச்சர், எலக்ட்ரிக் ஷாக்கெல்லாம் கொடுத்து அந்த சைபர் கிரைமில் உட்கார வச்சு மோசடி, இந்த ஏடிஎம்மில் பணம் அப்படியே எடுக்கிறது, இல்லை ஆசை பேங்க் மாதிரி பேசி பணத்தை எடுக்கிறது, இப்படி ஏகப்பட்ட கிரைம். அப்போ இந்த மாதிரி வந்து வேலை வாய்ப்புகளை தேடுற இளைஞர்கள் நம்ம சமூகத்தில் இருக்கிறாங்க. நம்ம மக்களே அதில் விழுந்துடுறாங்க. முஸ்லீம் என்பவன் ஏமாறக்கூடாது, பிறர் ஏமாற்றக்கூடாதே இல்லையா? அப்போ அதுக்கு அரசாங்கமே ஒரு வழி வச்சிருக்கிறான். அது ஒரு இணையதளம் இருக்குது. அந்த அதிகாரியே சொல்கிறான், இருநூறுக்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகளை கொடுக்குற இணையதளங்கள் இருக்குது வெளிநாட்டு, நீங்கள் அதை போய் செக் பண்ணிட்டு போங்க. நம்மள்கிட்ட ஒரு என்னன்னு கேட்டிங்கன்னா மனிதர்கள்ட்ட ஒரு டெண்டன்சி உண்டு, நான் ஒருத்தன்ட்ட சொன்னால் கண் போட்டுருவானோ, நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அடுத்து நம்ம அங்கே போயிட்டு சொல்லிக்கலாம், இல்லை இவன் என்னத்தையா செஞ்சிருவானோ சொல்லி நம்ம யாருக்கும் சொல்லாமல் கிளம்ப இரவோட இரவா கிளம்புறாங்க. அந்த மனநிலை எல்லா மனிதனுக்கும் உண்டு, எல்லாம் ஒன்றும் இல்லை. அரசாங்கமே சொல்லியிருக்கிறான், அந்த இணையதளத்தை போய் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் போங்க. நீ போ, இந்த இணையதளத்தில் அந்த பதிவு வேலைவாய்ப்பு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு கொடுக்குற அலுவலகம் பதிவு இல்லை என்றால் அது ஃப்ராடு அப்படிங்கிறான். மக்கள் அதெல்லாம் பார்க்கறதே இல்லை. ஆகவே மோசடி பல ரூபத்தில் வந்தாலும் மக்கள் என்ன செஞ்சிடணும், அந்த மோசடியின் பக்கம் பெருங்கா நெருங்காமல் இருப்பதற்கு தன்னுடைய மனதை கட்டுப்படுத்தி கொண்டு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் போன்ற எத்தனையோ பொன்மொழி குர்ஆன்ல ஒரு சில இடங்களில் மோசடி பற்றி ரொம்ப அல்லாஹ் சொல்கிறான். அதெல்லாம் நம்ம படிக்கணும்.
ரெட்டிப்பாக்குறது, பணத்தை பா அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம மக்கள் ஏமாந்துருக்கிறாங்க. இருபத்தாயிரம் கொடுத்து ஐம்பதாயிரம் கொடுத்த உடனே நம்ம ஊர்லேயே சில பேர் ஏமாந்துருக்கிறாங்க. ஒரு லட்ச ரூபா கொடுத்து அஞ்சு லட்ச ரூபா தரேன்னு சொல்லி போன உடனே அந்த ஒரு லட்சத்தை ஓடின மக்கள்லாம் இருக்கிறாங்க. ஆகவே எந்த காலத்திலும் மோசடிக்கு ஆட்படாமல் இருக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன மாதிரி தூதர் சொன்ன பொன்மொழிகளை நம்ம நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தணும். நம்மளுடைய தகுதி என்ன, நம்மளுடைய சக்தி என்ன, அதுக்கு தகுந்த நம்மளுடைய வருமானம் கிடைக்கும் போது நம்ம புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் நமக்கு எப்படியா தக்தீர் வச்சிருக்கானா, அந்த தக் தக்தீரை வந்து நாம நிர்ணயம் பண்ண முடியாது, அல்லாஹ் நிர்ணயம் பண்ணுவான். ஆனால் தக்தீர் என்பது நமக்கு என்னன்னு தெரியாது. உழைப்பதில் நம்ம பின்தங்கி விட வேண்டாம், ஆனால் ஏமாறுவதில் இல்லாமல் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்று கூறி எனது இந்த சிறிய உரையை நிறைவு நிறைவு செய்து கொள்கின்றேன். அல்லாஹ் உங்களையும் என்னையும் எந்த காலத்திலும் மோசடியில் வீழாமல் பிறருக்கு மோசடி செய்யாமல் இருப்பதற்கு அல்லாஹ் நமக்கு அருள் பாலிக்க வேண்டும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிருதவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.